ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்ப்போம். இங்கே ராகினி போட்டு பிடுங்கி எடுக்கிறாங்க காவேரியை. என்ன எப்படி நீ சொல்லுவ, என்ன நினச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி தாம் தாம்னு குதிக்க, இங்கே பாரு நான் ஒரு நாள் டைம் கொடு, நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன், ப்ளீஸ் ராகினி அப்படின்னு சொல்லிட்டு அழுது தீக்குறாங்க காவேரி. ஏன் காவேரி நீ அழுகிற, நீ இந்த வீட்டோட ராணின்னு விஜய் எவ்வளோ தெளிவாக சொல்லிட்டாரு, அப்படின்னு நீ ஏன் இப்படி பயப்படுற அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. ஆனாலும் கெஞ்சி கேட்குறாங்க, முடியாதுடி முடியாது, நீ இப்போ சொல்ல மாட்ட, நானே போயிட்டு வெண்ணிலா இருக்கிற இடத்த போய் சொல்ல போகிறேன் உன் புருஷன்கிட்ட, எங்கே கால் பண்ணவா இல்லை விஜய்கிட்ட நேராக போய் சொல்லவா அப்படின்னு விஜய்ங்களை ஐயோ ராகினி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு உன் காலில் வேணாலும் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு இப்போ சொல்லிடாத அப்படின்னு காவேரி அழுகுறாங்க. உடனே அட பரவாயில்லையே, இது கூட நல்லா இருக்கே, நீ என் காலில் விழுகணும்னு தான் நான் ரொம்ப நாளாக கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன்டி, அப்பாடா வெண்ணிலா மூலமாக அந்த ஆசை நிறைவேற போகுது, வெண்ணிலா நீ வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சரிடி காலில் விழு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு காலை நீட்டுறாங்க ராகினி. நம்ம காவேரியும் பேக்கு என்ன பண்ணுது, அப்படியே டக்குன்னு காலில் விழுக போகுது. வர்றாருங்க நம்ம தலைவர், சும்மா விடுவாரா என்ன? காவேரி அவங்க வீட்டாளுங்க ஒரு சொல்லு சொன்னாலே தாங்க மாட்டார். இந்த நாயெல்லாம் ராகினிலாம் நீ எது வேணாலும் சொல்லுவேன் கேட்டுட்டு இருப்பாரா? காவேரி அப்படின்னு கத்திட்டு வராங்க. அப்படின்னு நிமிந்து பார்க்குறாங்க. டக்குன்னு கையை பிடிச்சி தூக்கிறாரு. என்ன நினச்சிட்டு நீ இவ காலில் போய் விழுக போகிற அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க அது வந்து வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி பலார்னு ராகினிக்கு ஒன்று கொடுக்குறாரு. யாரை பார்த்து யாரு காலில் விழுக வைக்கிற, என்னடி நினச்சிட்டு இருக்க, அவ என் பொண்டாட்டி, அவ இந்த ராணி, இந்த வீட்டுக்கே மகாராணி, இளவரசி, எல்லாமே இந்த சொத்துக்கு பூராமே அவ தான் அதிபதி தெரியுமா, இந்த என் உள்ளத்துக்குள்ள இருக்கிற அவ ஓயாத சூரியன், அவ என் வீட்டு நிலவு, அவளை போய் நீ ஓங்கால விழுக சொல்றியா, நீ எல்லாம் அல்ப சந்தோஷத்துக்கு வாழ்றவ, நீலாம் ஒரு கேடுகட்ட எண்ணம் உள்ளவ, ஆனால் அவ கோபுரத்தில் இருக்கிற கலசம் மாதிரி அவ மனசு, வெள்ளை துன்பப்பூ மாதிரி அவ மனசு, எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிற எண்ணம், அவ போய் ஓங்கால விழுகணுமா அப்படின்னு சும்மா ரெப்டைட்டு வாங்குறாரு. அப்படியே ராகினி ஆடி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பக்கம் திரும்புறாரு. என்ன காவேரி உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா, இவ காலில் விழுகிறேன்னா அப்படி என்ன இவ உனக்கு பிளாக்மெயில் பண்ணுறா, நீ என்ன இவகிட்ட மாட்டியிருக்கிற என்று சொல்ல மாட்டியா சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க இல்லை பாஸ், நான் சொல்கிறத கேளுங்க, இன்னும் ஒரு நாள் பொறுங்க, எனக்கு மனசு ஒரு மாதிரியாக இருக்குது, நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன், ஆனால் அந்த விஷயத்தை மறைக்கிறது தப்பு தான், நான் சொல்லிடுவேன், நீங்கள் எனக்கு டைம் கொடுப்பீங்களா அப்படிங்கல. என்ன காவேரி உனக்கா நான் டைம் தர மாட்டேன், நீ எப்போ சொல்லணும்னு நினைக்கிறியோ சொல்லு, இப்போவே சொல்லுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இப்போ நான் சொல்கிறேன், எந்த நிலையிலும் சரி, என் உயிர் போகிற நிலையிலும் வந்தாலும் சரி, உன்னை நான் கைவிட மாட்டேன். ஆனால் இவ எதை சொல்லி உன்னை பிளாக்மெயில் பண்ணாலும் சரி, இவளுக்காக நீ ஒரு நிமிஷம் கூட அடிப்பணியை நினைக்காத, இவளை நினச்சி பயப்படாத, அந்த பயம் வந்தாலும் கூட தூக்கி போட்டுரு. ஆனால் நீ எப்போ வேணாலும் எது வேணாலும் என்கிட்ட சொல்லு, நான் காத்திருக்க தயாராக இருக்கேன், உன்னை பற்றி நான் எதுவுமே நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன், நீ எது வேணாலும் என்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு போகிறாரு. அப்படியே காவேரிக்கு தூக்கி வாரி போடுது. ராகினி என்ன இது இப்படி சொல்லிட்டு போகிறான், எந்த சூழ்நிலையிலும் காவேரி விட மாட்டானமே, அதெல்லாம் முடியாதுடி, நீ வெண்ணிலா மட்டும் தெரிஞ்சினா நீ கண்டிப்பாக விட்டுருவ இவளை அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி என்ன நினைக்கிறாங்க, ச்சே நம்ம மேலே எவ்வளோ உயிராக பாசமாக இருக்காரு, இவர்கிட்ட போய் நம்ம ஏன் உண்மையை மறைக்கணும், இன்றைக்கி சொல்கிறது நாளைக்கு சொல்கிறது இன்றைக்கி சொல்லிட்டு போகிறோம், அவர் என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கிட்டோம், அந்த வெண்ணிலாவை ஏற்றுக்கிட்டாலும் சரி இல்லை நம்மளை ஏற்றுக்கிட்டாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் சந்தோஷமாக இருக்கணும் அது போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ மறுபடியும் இந்த காவேரி மக்கு பிளாஸ்திரி மாதிரி தான் யோசிக்குது. அவன் இப்போ தானே உன்னிட்ட சொல்லிட்டு போகிறாரு, நான் நீ தாண்டி என் உயிரே போகிற நிலமை வந்தாலும் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற மனுஷனுக்கு நீ என்ன நினைக்கணும், அப்போ நம்ம தான் அவன் உயிராக நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்க வேணாமா? ஆனாலும் மறுபடியும் என்ன நினச்சாலும் பரவாயில்லன்ட்டு இங்கே அப்படி கிட்டக்க வர்றாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொன்னோன்னே வர்றாரு விஜய். உங்ககிட்ட இப்போவே நான் அந்த உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கல. என்ன நீ ஒரு மனசு தைரியமாக இரு, நீ எப்போ வேணாலும் சொல்லு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீ எப்பவும் முகம் வாடி இருக்க பாரு, அது மட்டும் கூடவே கூடாது அப்படிங்கிறாங்க விஜய். அடுத்து வந்து இல்லை இல்லை நான் இப்போவே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஹோமுக்கு போயிருந்தோம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் போயிருந்தோம், அங்கே ஒரு பொண்ணு பார்த்தேனே, ஆமாம் ஏதோ ஒரு பேர் நிவாவா, நிவேதா நிவேதா, ஆமாம் ஆமாம் அந்த பொண்ணு கூட மனநிலை சரியில்லைன்னு சொன்னேன்ல, ஆமாம் அந்த பொண்ணை தான் பரிசுன்னு சொல்லி ராகினி கூட்டி கொண்டே காமிச்சா. அந்த பொண்ணு உனக்கு எதுக்கு பரிசு, அது எப்படி பரிசாக முடியும் அப்படிங்கல. நான் முழுசாக சொல்கிறேன், அந்த பொண்ணு பேர் நிவேதா இல்லை, அது மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு முன்னாடி உள்ள பேர் வந்து வேற அப்படிங்கிறாங்க. வேறையா, எப்படி, என்ன பேர் அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொண்ணு 6 வருஷத்துக்கு முன்னாடி மனநிலை பாதிக்கப்பட்டு வந்திருக்குது, அப்பா அம்மாவை ஆக்சிடென்ட்டில் இழந்துருச்சான், இழந்ததுக்கப்புறம் அங்கே தான் வாழ்ந்துருக்கு, எதுவுமே நினைவில்லாமல் வாழ்ந்துட்டுருக்கு, இவங்களா வச்ச பேர் தான் நிவேதா. சரி அதுக்கு ஏன் இப்போ என்ன சொல்கிற, அந்த பொண்ணுக்கும் நமக்கு என்னையா சம்மந்தம், நீ வாடி போய் சோகமாக இருக்கிறதுக்கும் என் தங்கம் இப்படி அழுதுகிட்டே இருக்கிறதுக்கும் இந்த எருமை ராட்சசி உன்னை மிரட்டுறதுக்கும் என்னையா சம்மந்தம் அப்படின்னு அப்படியே ஒரு டென்ஷன் ஆகி விஜய் கேட்க, இருக்கு பாஸ் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு பேரை கேட்டால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு எனக்கே தெரியல அப்படின்னு அப்படியே முழுங்குறாங்க. என்ன காவேரி ஏன் முழுங்குற சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்படியே விக்கி விக்கி அழுகுறாங்க. காவேரி நீ அழுகிற மாதிரி இதாக இருந்தால் அந்த பிரச்சனையை என்கிட்ட சொல்ல வேணாம், விட்டுரு அப்படிங்கிறாரு. இல்லை பாஸ் நான் சொல்லிடுறேன், அப்புறம் எனக்கு குற்ற உணர்வாக இருக்கும், எனக்கே இந்த விஷயம் நேற்று தெரிஞ்சதுலேருந்து நான் சொல்லாமல் இருக்கேனே, உங்ககிட்ட மறைக்கிறேனே, உங்களுக்கு துரோகம் பண்ணுறேனேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன துரோகம் பண்ணுற, என்ன மறைக்கிற, அந்த பொண்ணு பேர் தான் என்ன அப்படிங்கல. அந்த பொண்ணு பேரை கேட்டோன்னே என்னை வேணான்னு சொல்லிடுவீங்களா, என்னை வெறுத்துருவீங்களா, ஏய் லூசு என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாரு. எனக்கு உலகத்தில் இருக்க ஓராயிரம் பேர் எத்தனை பேர் வந்து சொன்னாலும் சரி அந்த பேரெல்லாம் கேட்டு நான் அதிர்ச்சி அடைய போகிறதில்ல. எனக்குன்னு உயிரான ஒரே ஒரு பேர், உலகத்துக்கு ஒரே ஒரு நிலவு, ஒரே ஒரு சூரியன் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு விஜய்க்கு பிடிச்ச பேருன்னா அது காவேரி தான், காவேரி மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. அப்போ வெண்ணிலா அப்படிங்கிறாங்க காவேரி. வெண்ணிலாவா? அது இருந்துச்சுமா, வெண்ணிலாங்கிற பேர் பிடிச்சிச்சு, அது முடிஞ்சு போச்சு, அது என்னைக்கோ ஊனமாகி அது மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சாச்சு, மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சது இனிமேல் வராது. இப்போ அழகான பூஞ்சோலை என் வாழ்க்கையில் பூத்து குலுங்கிட்டு இருக்கா காவேரிங்கிற ஒரு கனி ரசம், அதை நான் அருந்தி சுவையாக வாழ்ந்துட்டுருக்கேன், எனக்கு அந்த எந்த வெண்ணிலாவும் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ சொல்கிறீங்க வெண்ணிலா இருக்காங்க, உயிரோடு இருக்காங்க, வெண்ணிலா பாருங்க அந்த பொண்ணு ஏதோ ஒரு இதில் இருக்குது அப்படின்னு வந்து நின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உயிரோடு இருக்காங்களா, இருந்தால் இருக்கட்டும், நல்லா இருக்கியாம்மா, எப்படிம்மா இருக்க, எங்கேம்மா போன அப்படின்னு கேட்பேன். நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, உண்மையிலே அந்த பொண்ணு வந்து நின்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க காவேரி. உடனே சொல்கிறாரு, என்ன காவேரி இப்போ தானே சொன்னேன் நல்லா இருப்பியா என்னன்னு போயிட்டு பாய் பாய்ன்னு சொல்லிடுவேன்னு, அப்போ அந்த பொண்ணு வேணும்னு முக்கியம்னு நினைக்க மாட்டீங்களா? ஏய் லூசா நீ, அப்படி இல்லை அந்த பொண்ணு தான் வேணும் நீ வேணான்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அற கொடுக்குறாருங்க காவேரிக்கு. என்னடி நான் விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கிராம சித்தப்பன் சொன்ன கதையா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ தான் என் உசுறு, நீ தான் என் உலகம்னு சொல்லிட்டு இருக்கேன், இருடி ஒரு கத்தி எடுத்துகிட்டு வரேன், என் நெஞ்சை பொளந்து காமிக்கிறேன், அதில் நீ மட்டும் இருப்பேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் இப்படி பேசுவேன்னு பார்ப்போம் அப்படிங்கல. அப்படியே கண்ணீர் மல்க நிற்கிறாங்க. இவ்வளோ சொல்லிட்டீங்க, இப்போ நான் ஒரு உண்மை சொல்கிறேன், அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். ஐயோ காவேரி, அந்த வெண்ணிலா வந்து ஒரு வெண்ணிலாவா இல்லை, அதில் பக்கத்தில் ஒரு 100,000 வெண்ணிலா வந்து நின்னாலும் சரி எனக்கு வேணாண்டா, 1000 அழகிகள் வந்து அவ்வளோ அழகாக அலங்கரித்து பூக்களாலே அலங்கரித்து வந்து நின்னாலும் எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. காவேரி புரிஞ்சுக்க, உன்னோட மனசு, உன் மனசுலேருந்து வர்ற உன்னோட எண்ணம், உன்னோட கேரக்டரு, இதால் என் மனசை என்ன இந்த விஜயை அடங்காத இந்த விஜயை உனக்குள்ளே சிறப்பிடிச்சு வச்சுருக்கம்மா, இது உனக்கு தெரியலடி, என்னை அவ்வளோ அப்படியே ஆட்கொண்டு வச்சிருக்கிற, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, காவேரின்னு பைத்தியம் முடிச்சு போயிருக்கேன், என்னை என் உயிரை எடுத்தாலும் அந்த உயிரோட காவேரி காவேரின்னு சொல்லித்தான் பிரியுமே ஒழிஞ்சு எதுவுமே ஆகாதுமா, நீ ஏன் இப்படி பைத்தியமாக இருக்க காவேரி, சத்தியமாக இந்த ஜென்மத்தில் நீ தான் என் பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன், போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே இருக்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ராகினி இதெல்லாம் கேட்டுட்டு வயிறு எரியுது, என்ன இவன் நேக்கா காயை நகர்த்துறாளே, இப்படி ஆயிடுச்சே, டக்குன்னு அவளை கொண்டாந்து நிப்பாட்டிருக்கலாமோ, இவளை கூட்டி கொண்டே காமிச்சது தப்போ அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து சரி சொல்லு, அந்த பொண்ணு பேர் என்ன என்ன அப்படிங்கல, அந்த பொண்ணு பேர் வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. வெண்ணிலாவா? யாரு வெண்ணிலானா எந்த வெண்ணிலா அப்படிங்கல, நீங்கள் உயிருக்கு உயிராக விரும்புனீங்கல்ல அந்த பொண்ணு தான் அப்படிங்கல. அப்படியே ஒரு நிமிஷம் தடுமாறுறாரு. அப்படியே நிலம் தடுமாறுது. பார்த்தீங்களா நான் சொன்னேன்லையே, விரும்பின பொண்ணு எத்தனையோ வருஷம் கழிச்சு வெண்ணிலான்னு, அதுவும் ஆசைப்பட்ட பொண்டாட்டி, அந்த பொண்ணு பேரை சொல்லையில எனக்கு ஒரு ஸ்டம்பிக்கு ஒரு மனசு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அதுக்கு பேர் காதல் இல்லை, அவன் மேலே ஆசைன்னு சொல்ல முடியாது. என்ன சூழ்நிலை என்ன ஆச்சோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரி அந்த பொண்ணை பார்த்தா அதுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு இப்போ என்ன பண்ணலாங்கிற அப்படின்னு அட பாவி மனுஷா அப்படின்னு அங்கிட்டு ராகினி நினைக்க அதை வாய் விட்டு சத்தமாக சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க, விஜயும் காவேரியும். பார்த்தோன்னே ஐயோ பார்த்துட்டாலுன்னு ஓட பார்க்குறாங்களா. ரெண்டு ஸ்டெப்பு ஓடி போய் அப்படியே இருக்க கையை பிடிக்கிறாரு விஜய். நில்லு, இந்த புல்லுருவி நீதானா அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, ஓங்கி உனக்கு ஒரு அறை கொடுத்தாதான் அடங்குவியா அப்படிங்கல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் உயிருக்கு உயிராக விரும்பின அந்த அந்த வெண்ணிலாவை தான் உங்கள் பொண்டாட்டிகிட்ட காமிச்சேன், நீங்கள் வெண்ணிலா தானே உயிருக்கு உயிராக லவ் பண்ணீங்க, அதனால நான் கொடுத்துருக்கேன், என்னை நீங்கள் பாராட்டணும், நீங்கள் அதை விட்டுட்டு இந்த ஒன்றுமில்லாதவ அழுகுறாண்டு இந்த இவ்வளோ ஒருத்தி கேடு கட்டவன் நினச்சி இவளுக்காக என்ன அடிக்க வரீங்களா அப்படிங்கல சொப்புன்னு ஒரு அறை கொடுக்குறாரு. யாருடி கேடு கட்டவன் நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி, என்ன காவேரி இவ பேசுனான்னு ஐயோ அப்படியே பார்த்தீங்கன்னா விஜய் டென்ஷன் ஆறாரு. அப்படியே மரத்தில் அடிக்கிறாரு, அந்த தூணை பிடிச்சி குத்துறாரு. எனக்கு அப்படியே பைத்தியம் மாற மாதிரி வருது அப்படிங்கல. பார்த்தீங்களா வெண்ணிலா இருக்கான்னு சொன்னோன்னு ஒரு மாதிரி ஆறு அரைஞ்சேன்னா காவேரி ஒரு கணத்தில் அரைஞ்சிட்டேன் போதும்னு பார்க்குறேன். என்ன நினச்சிட்டு இருக்க, நான் இப்போ என்னடி நீ என்னை புரிஞ்சு வச்சிருக்க, இப்போ நான் டென்ஷனில் கத்துறதெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்க? விஜய் சொல்ல வர்றது புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அவர் எதை நினச்சி டென்ஷனில் இருக்காங்க, காவேரி என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஆனால் விஜய் என்ன பண்ணுறாரு, நான் எதுக்காக அடி பறக்கிறேன், நீ என்ன நீ புரிஞ்சுக்கிட்ட, இவ்வளோதான் நீ புரிஞ்சுக்கிட்டியா, நான் அதுக்காகவாடி அதனால தாண்டி நான் டென்ஷனில் குத்துறேன், மற்றபடி என் வெண்ணிலா வந்துட்டாலே இப்படி நான் ஏமாந்துட்டேன்னு அப்படி நினைக்கவே இல்லை, ஆனால் நீ இன்னமும் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு செம்ம காண்டாறாரு. அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே பைத்தியம் முடிச்ச மாதிரி, காவேரி நீ என்னை இவ்வளோதான் புரிஞ்சுக்கிட்டியா, இதை நினச்சி தான் நேற்று பூரா இறுகி போயிருந்தியா அப்படின்னு சொன்னா ஆமாம் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. அப்படியே சும்மா சொல்லக்கூடாதுங்க, பொண்டாட்டி மேலே ஆசையாக இருந்து ஒரு நாள் தான் ஒன்று சேர்ந்தாங்க, அடுத்த நாள் யாருக்குமே ஆசை வரும் ஒன்று சேரணும்ட்டு. ஆனால் முடியலைன்னு சொன்னோன்னே அழகாக படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்ன விஜயோட கண்ணியத்துக்கு ஒரு சல்யூட் போடலாம்ல ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இது நான் நேற்றே கேட்க நினச்சி மறந்துட்டேன், இப்போ நான் சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க, ராகினியை பார்க்குறாங்க. இங்கே பாரு, நீ ஒழுங்கு மரியாதையாக என் பொண்டாட்டி என்னையும் பிரிக்க நினச்சிருக்கல, அப்பெல்லாம் பிரிக்க நினைக்கல, உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றி வச்சிருக்கேன். என்ன நிறைவேற்றி வச்சிருக்க? நீ பிரிக்கிறதுக்கு தாண்டி கூட்டியாந்துருக்க, மவளை என்ன கஷ்டப்பட்டு தேடி இருக்கிறியே என் காவேரி என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இங்க வா அப்படின்னு சொல்லி அப்படியே இறுக்கி அணைக்கிறாரு காவேரியை. பார்த்துக்கிட்டியா, இவ என் பொண்டாட்டி காவேரி, இவ என்ன பாதி என் நகத்துக்குள்ளார இருக்கிற சதை, இந்த சதையை பிச்சுட்டா என் கை இருக்குமா, அந்த மாதிரி தான் என் கண்ணை என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குற, இல்லை இல்லை பறிக்க பார்த்துருக்கடி, உனக்கெல்லாம் அந்த வீட்டில் இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அப்படின்னு கூப்பிட்றாங்க. தாத்தா வேகமாக ஓடி வர்றாரு. என்னப்பா ஆச்சு அப்படிங்கல, எங்களை பிரிக்க நினச்ச இங்கே அஜயும் இந்த இவளும் இருக்கக்கூடாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல, என்னப்பா இப்படி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் காவேரி விஜய் சொல்கிறாங்க. இவ்வளவு நடத்தியிருக்காளா, அப்போ எனக்கு தேவையில்லை, என் காவேரி வாழ்க்கைக்கு குந்தகம் விளைவிக்கிற எந்த ஒரு கழுதையும் இங்கே தேவையில்லை, இருக்கக்கூடாது, முதல்ல பெட்டி படிக்க கட்டுங்க, கிளம்புங்க கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அஜய் ஓடி வந்து காலில் கட்டி பிடிக்கிறாரு. ஏ என்ன அண்ணா உனக்கு உங்களுக்கு உயிரானது தான் நான் சேர்த்து வைக்க நினச்சேன்னா அப்படின்னு அஜய் சொல்கிறாங்க. என்னடா உயிர் கயிறுன்னுக்கிட்டு நான் சொன்னேன்னா வெண்ணிலா என் உயிர்னு, இல்லை நீங்கள் உயிருக்கெல்லாம் லவ் பண்ணீங்க பண்ணண்டா, அது ஒரு காலத்தில் பண்ணு, அதை வச்சுட்டு இன்னமும் அவளே சொல்லிட்டு இருப்பியா, இன்னைக்கு என் உயிராக இருக்கிற என் காவேரியை தூக்கி எறிய சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும், எந்த ஜென்மம் இருந்தால் எடுத்தாலும் சரி, இந்த ஜென்மமாக இருந்தாலும் சரி, எப்போவுமே என் பொண்டாட்டி காவேரி தான், எல்லாரும் மூட்டையை கட்டுங்க அப்படின்னு சொல்லி வேக வேகமாக கிளப்பி விட்டார் வெளியில். அப்படியே தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்களே, இப்போ தான்ப்பா மனசு நிம்மதியாக இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் காவேரி தேத்துற அப்படிங்கிற காவேரி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப இப்போ தாங்க நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏங்க இன்னொன்று சொல்லவா, என்ன அப்படிங்கல, அந்த பொண்ணை போய் பார்ப்போமா, என்ன எந்த பொண்ணு, அதாங்க வெண்ணிலா, என்ன உனக்கு லூஸா, மனசு மரம் இது கலண்டு போச்சா அப்படிங்கிறாங்க விஜய். இல்லைங்க அந்த பொண்ணு பொடியை பாதிக்கப்பட்டு போயிருக்கா, பாவமாக இருக்குது, அதான் அதுக்கு கூட்டியாந்து வந்து வெத்தலாக்கு வச்சு வீட்டில் வச்சு பூஜை பண்ண போறியா அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, ஒரு காலத்தில் நீங்கள் உயிருக்குயிராக விரும்புனீங்க தானே காவேரி, சொல்லிட்டேன் முன்னாடி விரும்புனீங்க அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது, அதெல்லாம் எல்லாருக்குமே வந்து மறைகிற ஒரு காணல் நீர் மாதிரி, அதெல்லாம் எப்படியோ மறைஞ்சு போயிடும், கிட்டக்க அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடாது, போனதை விட்டுரு, பாசிங் க்ளவுட் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு, அப்போ நாங்கள் அந்த பொண்ணை பார்க்கவே வரலையா, விரும்பலையா அப்படிங்கல, எனக்கு வேணாம், அது யார், அந்த பொண்ணை நான் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே இதெல்லாம் ராகினி கேட்டுட்டு அப்படியே ச்சே எல்லாம் மறுபடியும் நம்ம பல்ப்பு வாங்கிட்டோமே, மறுபடியும் மறுபடியும் இந்த காவேரியே ஜெயிக்கிறாளே அப்படின்னு நொந்துக்கிட்டே கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செமையாக சூப்பராக இருக்கா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கருத்து தெரிவிச்சிருங்க. Thank you friends.